Welcome to A K M Family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். This video sponsor by பைமோட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாசி பருப்பு வச்சு ஒரு அருமையான கஞ்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சோண்டு பச்சரிசி, தேங்காய் திருவி போட்டு, வெல்லம்லாம் ஆட் பண்ணி, ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா வாசனையாக இந்த வெயிலுக்கு எதமாக நம்ம உடம்புல உள்ள சூட்டெல்லாம் தணிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல கஞ்சி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துக்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புழுங்கல் அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து அதை தனியாக ஆற வச்சுருவோம். அதுக்கடுத்து ஒரு கப்பு போல் பாசி பயறு. பாசி பயரை வந்து நல்லா அது வறுத்து நல்ல வாசனையாக சூப்பராக வரும். கலர் மாறி வாசனை வரும். அந்த அளவுக்கு வந்து அதை நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சு வச்சு ஆற வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம அதை நல்லா ஆறிடுச்சு. மிக் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் நம்ம சேர்த்துக்குவோம். அரிசியை வந்து நம்ம வறுக்க தேவையில்லை. நம்ம பாசி பருப்பை மட்டும் நல்லா கொர கொரப்பாக இந்த இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம அதை காய்ச்சறதுக்கு தண்ணி ரெடி பண்ணணும். ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப்பு நம்ம வந்து பருப்பு எடுத்திருந்தோமா, ஒரு கப்புக்கு நாலு கப்பு வந்து நம்ம தண்ணி வச்சுக்குவோம். நாலு கப்பு அளந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நல்லா வந்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டு இந்த அரிசியை வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, அரைக்க வேண்டியதில்லை. அதை அப்படியே போட்டுக்குவோம். அந்த அரிசி வேகிறது தான் நமக்கு பக்குவமே. அப்படியே கொட்டினோம்னா எல்லாம் கட்டி கட்டியாக போய் இப்போ உருண்டுக்கும். ஒரு பக்கம் கொட்டணும், இன்னொரு பக்கம் கிண்டணும். அப்படியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா கிண்டி விட்டு வச்சுக்குவோம். எந்த அளவுக்கு நம்ம கிண்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வரும். அடி பிடிக்காம இருக்கணும். உள்ள வந்து நம்ம போட்ட பாசி பருப்பு மாவு வந்து கட்டி கட்டியாக போயிடாம நல்லா கைவிடாம கிண்டணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு நம்ம போடும்போது நல்லா ஒரு இனிப்பை தூக்கி கொடுக்கும். இது வந்து ஏலஞ்சுக்கு பவுட்ரு. இப்போ வந்து நமக்கு நல்லா ஓரளவுக்கு வந்து கஞ்சி வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு, கட்டி பதமாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் வந்து இப்படி உடச்சி வச்சுக்குவோம். இது நம்ம வெல்லம் உடைக்கும் போது வந்து ஒரு பேப்பர் வச்சு இது பண்ணும்போது எட்டி எல்லா பக்கமும் தெரிக்காது, நமக்கு ஒரே இதெல்லாம் கிடைச்சிரும். இல்லாட்டு போட்டோம்னா அங்கங்கே தெரிச்சு அதெல்லாம் பொறுக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேப்பருக்குள்ளே வச்சு தட்டை வச்சு இது பண்ணிட்டோம்னா எட்டி எட்டி போகாமல் நமக்கு மற்ற வச்சு தட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்குவோம். இன்னும் வந்து நமக்கு அரிசி வேகாதது மாதிரியே இருக்குது. ஆனால் நல்லா பாசி பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. பட் ஆனால் பாசி பருப்பு வேகிறது வந்து கரெக்டான பக்குவம் கிடையாது. நம்ம போட்ட அரிசி வந்து நல்லா சோறாக குழைவா வேகணும். அப்போதான் நம்ம குடிக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஒரு மூடி வந்து நல்லா திருவி வச்சிருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா தேங்காயெல்லாம் ஆட் பண்ணும்போது அதில் உள்ள சாரெல்லாம் இறங்கி சூப்பராக சாப்பிடவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பாசிப்பருப்பு கஞ்சி. இது இந்த இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வயிற்றுல இருக்க சூடு, வெள்ளப்படுறது, பொண்ணுங்களுக்கெல்லாம் வெள்ளப்படுறது, இந்த மாதிரி வயிறு வலி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் வந்து இது ரொம்பவே கேட்கும். வாரத்துல ஒரு நாள் இந்த மாதிரி வச்சு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வச்சு ஃபர்ஸ்ட் எப் ஸ்வீட் பண்ணிட்டா எப்போ பண்ணினாலும் முதல்ல வந்து சாமிக்கு பிரசாதமா படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாப்பிட்றதே ஒரு வழக்கம். அது மாதிரி இந்த டைமும் வந்து நம்ம சாமிக்கு பிரசாதம் பண்ணிட்டோம். பண்ணி நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குடிக்கிறது ஆரம்பிச்சுக்குவோம். நம்மளோட சாமி ஃபோட்டோலாம் பார்த்துக்கோங்க. இதான் விளக்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போதான் கும்பிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம குடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கும் நம்ம பையனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர்ல ஊற்றி ரெண்டு பேரும் குடிக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப நல்லா அருமையா இருந்துச்சு. இதெல்லாம் இதை வந்து அந்த காலத்துல என் பாட்டி சொல்லி கொடுத்த, எங்க பாட்டி காலத்துலலாம் இதை தான் செஞ்சு அடிக்கடி சாப்பிடுவாங்கன்னு எங்க பாட்டி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.